ஆதியாய் உலகெல்லாம் ஜோதி பிரகாசமாய் அகில நிறைந்த குருவே.
அகிலம் நிறைந்த குருவே.
ஹரி நமோ நாராயணா உனதுடகிரு. ஹரி நமோ நாராயணா உனதுடகிரு. அடியங்கள் பாடிதற்கு.
ஆதியாய் உலகெல்லாம் ஜோதி பிரகாசமாய் அகிலம் நிறைந்த குருவே.
அங்கினோ நிறைந்த குருவே.
ஹரி நமோ நாராயணா உனதுடகிருபையால். ஹரி நமோ நாராயணா உனதுடகிருபையால். அடியங்கள் பாடுதற்கு.
வேதமடமில்லினில் வகை பாட வேதமடமில்லினில் வகை பாட சொல்லருள்வா சரஸ்வதி.
அம்மா சொல்லருள்வாய் சரஸ்வதியே.
தோகை அபிராமியே சுந்தரி மகாளி. தோகை அபிராமியே சுந்தரி மகாளி. துணையாக வந்தினில்லே. ஆக அப்படி. வந்துதகி செய்குவாய் செந்தில் வடிவேலவா. வந்துதகி செய்குவாய் செந்தில் வடிவேல். வடிவேல் எடுத்த குமரா.
வெற்றி வடிவேல் எடுத்த குமரா.
வள்ளி தெய்வானையோடு புள்ளி மயிலே. வள்ளி தெய்வானையோடு புள்ளி மயிலே. வள்ளி தெய்வானையோடு புள்ளி மயிலே. வரவேணும் எந்தன் அருகே.
வந்துதவி செய்குவாய் செந்தூர் வடிவேலவா. வடிவேல் எடுத்த குமரா.
வடிவேல் எடுத்த குமரா.
வள்ளி தெய்வானையோடு புள்ளிமயிலே. வள்ளி தெய்வானையோடு புள்ளிமயிலே. வரவேணும் எந்தன் அருகே.
முத்தமிழ் விநாயகா சதியுமே பாலகா, முத்தமிழ் விநாயகா சதியுமே பாலகா, வித்தைக்கு உகந்த தெய்வா.
வெற்றி முத்தத்தில் உகந்த தெய்வா.
முக்கனியோடவள் போலே சர்க்கரையோட முக்கனியோடவள் போலே சர்க்கரையோட முக்கனியோடவள் போலே சர்க்கரையோட பல்வேலை தடி தொழுவேனா. அயனுடல் மாலும் தேடி அன்புடல் காணாதின்பம் நயனமூன்றுடைய வேத நாயகன் தன்னை போற்றி.
சரி.
உயர்கொண்டாய் முன்குன்றிய உரைமுகதியே பாட கயகரி முகத்தி வேலை கணபதி காப்புதாமே.
சரி.
மாட்டிலே ஏறும் ஈசனிடத்தில் வரத்தினால் எங்கே வாங்கி ஓட்டு மாதனத்தால் என்று குமுதல் நாதித்த நீலன் கேட்டதின்படியினாலே ஏற்றதோர் வரங்கள் வாங்கி முக்காட்டிலே ஓட்ட வைத்த காவியம் பாடுவோமே.
அப்படி. அப்படி. ஆமா.
சீலமுடல் முத்திருக்காய் சேலையால் உலகு சக்தி.
சரி.
சாலவட வானதிங்கள் தபசிருந்து பெற்ற மைந்தன்.
ஆமா.
ஆலமுண்ட தன்னருளால் அதிக வரம் வாங்கி வந்து நீல குமுத ஆதித்யா நித்ய கல்யாண செல்வமே.
வந்து
10 மாத சுமந்தே பாவித்தே என் உடம்பை தத்துவமா பெற்ற என் தாய் தன்னை வணங்கி கொள்வி.
அம்மா. ஆமா.
சித்துமாலை குழலாலே சிவனோடு வாதாடி வந்த முத்துமாலை தாயே என் முன்னே வந்து வாரும் அம்மா.
வந்து
ஊடை வழிந்தாலும் உள்பிணி நோய் வந்தாலும் ஓடி மொழிய உள்நடிமை நான் அல்லவோ.
ஆமா. ஆமா.
பாடு முழுவதாக்கி வாக்கியோ ஈந்திட்டவளே.
தந்தவளே.
தேட மரகதமே செல்வி முத்தாரம்மனே. நொச்சியோடு முல்லை நொடியருகே சிவந்திப்பு பிச்சி மலரட்டு உன்னை பேணி தொழுவர்க்கெல்லாம் அச்சங்கள் காட்டாதே அவரிடத்தில் செல்லாதே.
என் தாயே. ஆமா.
நிச்சயம் புகழ் படைத்தே விளங்கு முத்தாரம்மனே.
கல்லை நம்பி கை வளரும், கயிற்றை நம்பி மீன் வளரும், பொன்னை நம்பி பணம் விரியும், பூவை நம்பி வண்டுறையும், மின்னல் கண்டு மழை பொழியும், வேலி கண்டு பயிரிழம்பும்.
வளரும். உறையும். ஆமாம்.
உன்னை நம்பி நாங்கள் வந்தோம் உலகளந்த மாதாவே.
மாதாவே.
ஒரு மத்தி மத்தி உலகமெல்லாம் ஆண்ட மத்தி, திருமத்தி இளம்புறையே தேவார்கள் போற்று மத்தி, வெகுமத்தி ரகுராமா வடகடலில் அவதரித்தேன்.
முத்தே. ஆமா. சரி.
சொரிமுத்த அம்மை என்றால் சூழ்ந்த வினைகள் கட்டரோமே. முத்தாரம்மன் கதை வேடிக்கை, ஏ முத்தாரம்மன் கதை வேடிக்கை, முக்கணனாதுணை நமக்கு.
முத்தாரம்மன் கதை வேடிக்கை, நம்ம முத்தாரம்மன் கதை வேடிக்கை, முக்கணனே துணை நமக்கு.
அன்னை முத்தார் கதை வேடிக்கை, ஐங்கரனி துணை நமக்கு. இந்த சின்ன முத்தார் கதை வேடிக்கை, செந்தல் ஆறுமுகன் துணை நமக்கு. அம்மா உன்கதையை நாங்கள் பாட, ஏ உன்கதையை நாங்கள் பாட, உதவி செய்வா மாகாளி.
உன்கதையே நாங்கள் வாழ, எம்மா உன்கதையே நாங்கள் வாழ, உதவி செய்வாய் மாகாளி.
உலகதனை ஒன்றாக நின்ற மாதாவே,
உலகுதனில் ஒன்றாக நின்ற மாதாவே,
உள்பொருளே நல்ல சொறி முத்துமாரே அம்மா. அடியே நான் உனதுடைய பிறவி கதை பாட,
அடியே நான் உனதுடைய பிறவிகளை வாழ,
ஏழை அடியனுடைய நாவில் ஒரு தாயே,
ஏழை அம்மா அடியனுடன் நாவில் வளர்தாயே,
நாவில் ஒரு சரஸ்வதி நல்ல விழ நீதான்,
நாவில் வளர் சரஸ்வதி நல்லவளும் நீதான்,
நஞ்சுண்டரனோடு வாதாடி வருவார்,
நஞ்சுண்ட அரனோடு வாதாடி வருவாய்,
வாதாடி வாதாடி வந்தவிழ நீதான்,
வாதாடி வாதாடி வந்தவளும் நீதான்,
வாக்கில் வந்திங்கு உதித்தவள் நீதான்,
என் வாக்கினில் வந்தன்று உதித்தவளும் நீதான்,
வீரமகள் கலைமகள் புவிமகள் நீதான்,
வீரமகள் கலைமகள் புவிமகளும் நீதான்,
வித்தேதும் திக்குலகு ஆளுவது நீதான், ஆளுவது நீ அல்லவோ அம்மை முத்தாரே.
ஆளுவத நீ அல்லவோ அம்மை முத்தாரே.
நல்ல முத்தாரம்மன் கதை பாடலுற்றோமே.
படவாள் முகந்த நீலே, முகந்த நீலே.
முகந்தனிலே.
வந்திருந்தாள் முனிவன் வாழ்முனிவன், வந்திருந்தாள் முனிவன் வாழ்முனிவன்.
படவாள் முகந்தனிலே, முகந்தனிலே.
முகந்த நீலே.
வந்து நின்றான் மாமுனிவன்
வாழ்முனிவன்.
வந்து நின்றான் மாமுனிவன்
வாழ்முனிவன். கமண்டலத்தில் கங்கை வைத்து, கங்கை வைத்து. ஆதிவானை பூஜை செய்ய, பூஜை செய்ய. வேலமுக கணபதி, கணபதியோ.
கணபதியோ.
காகமாக வடிவம் கொண்டார், வடிவம் கொண்டார். காகமாக வடிவம் கொண்டார், வடிவம் கொண்டார். ஒரு புதிய மாமுனிவன்.
சரி.
உலகத்தில் உள்ள கங்கை எல்லாம் கமண்டலத்திலே அடைத்து வைத்துவிட்டு, ஆண்டவன் சிவபெருமானை நினைத்து இந்த குள்ள முனிவன் குருமுனிவன் தவம் இருந்தார்.
ஆஹா. சரி. சரிதான்.
இந்த உலகத்திலே தண்ணீர் பஞ்சமாக முடிக்கிறது.
ஐயோ.
உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் சிவனை வேண்டினார்கள்.
ஆமா.
பார்த்தார் சிவபெருமான்.
என்ன?
உடனே மூத்த மகனாகிய விநாயக பெருமானை பார்த்து சொன்னார்.
என்ன சொல்றாரு?
மகனே விநாயகா, இந்த மக்களுடைய தண்ணீர் பஞ்சத்தை நீ சென்று தீர்த்து வாடா.
அப்பா, இதோ வருகிறேன் என்று விநாயகர் பெருமான் என்ன வடிவத்தில் வருகின்றார்?
அந்த எப்படி வருகிறார் என்றால், ஒரு காகமாக வடிவம் கொண்டு,
எப்படி? வடிவம் கொண்டு, வடிவம் கொண்டு
கமண்டலத்தில் போய் அமர்ந்தார்.
காகமாக வடிவம் கொண்டு, வடிவம் கொண்டு
வடிவம் கொண்டு
அவன் கமண்டலத்தில் போய் அமர்ந்தான், போய் அமர்ந்தான்.
கமண்டலத்தில் தண்ணீரெல்லாம் காகந்தட்டி கவிழ்த்திடுமா. கண்டிருந்த மாமோனிவன்
மாமோனிவன், அந்த மாமோனிவன்
கலங்கலங்கை ஏது சொல்வார்?
ஏது சொன்னான்?
இந்த விநாயகர் பெருமாள் ஒரு காகமாக வடிவம் கொண்டு கமண்டலத்தில் உள்ள தண்ணீரை அடியே தட்டி கவிழ்த்து விட்ட.
சரி. ஆமா, அப்படி ஆமா, கமண்டலத்திலே உட்கார்ந்தான் பாருங்க.
ஆமா,
தியானத்திலிருந்த முனிவன் எட்டி பார்த்தான். ஐயோ, சனியனுடைய வாகனம் எல்லாம் வந்து இருக்கிறது என்று சூரியனை விரட்டினான் அல்லவா?
ஆமா. அடி
காக்கை பறக்கும் போது கமண்டலத்தை தட்டி கவிழ்த்து விட்டு பறந்தது.
இந்த கண் முழித்து பார்த்தார் இந்த குள்ளமுனிவன் குருமுனிவன்.
கமண்டலத்திலிருந்து தண்ணீர் கீழே சிந்தியதோ.
இந்த விநாயகர் பெருமானை பார்த்தார். விநாயகா, இதெல்லாம் உன்னுடைய வேலைதானா? இந்த தண்ணீரை அப்படியே விட்டால் உலகமே அழிந்து விடும் என்று நினைத்து இந்த குள்ள முனிவன் குருமுனிவன் என்ன செய்கிறான் தெரியுமா?
ஆமா, என்ன
அழகாகவே அந்த தண்ணீரை 7 முறை தடுத்து நிறுத்தின.
கை கொண்டு தடுத்து நிறுத்தி பார்த்தாரு.
7 முறை தடுத்து நிறுத்தி
அது ஏழு கடலாக பாவித்து
7 கடலுக்கும் பேரானது வைத்த ஒன்று செம்பி தீவுக்கப்பாய்
என்ன பெயர் சூட்டுகிறார்? தீவுக்கப்பாய்
ஒன்றாங்கடல் கடலா
ஒன்று செம்பு தீவுக்கப்பாய் ஒன்றாங்கடல் புவர்கடலா.
தீவுக்கப்பாய் வாங்கியது பூஞ்சமதில் கருப்பை கடல் இரண்டாங்கடல்
ஆகா அப்படி ஆகா போடி
முதிய குஞ்சி தீவதிலே
அந்த தீவேதியிலே
மூன்றாங்கடல் மோர்கடலா போடு போடு நதியே கிசி தீவதிலே நான்காங்கடல் தயிர் கடலா போடு.
ஆமா அப்படிதான் அழகி
ஆக ஆடியமால் பள்ளி கொள்ளோ
பள்ளி கொள்ளோ
ஐயா பள்ளி கொள்ளோ
பள்ளி கொள்ளோ
ஐந்தாங்கடல் பால் கடலா
ஆடியமால் பள்ளி கொள்ளோ
ஐயா பள்ளி கொள்ளோ
ஐந்தாங்கடல் திருப்பார்கடலா.
அரிராமல் பள்ளி கொள்ளும் ஆறாங்கடல் நல்ல தண்ணி போடு போடு.
ஆகா அப்படி போடு.
ஆக இத்தனையும் சூழ்ந்திருக்கும்
சொல்லிருக்கோம்.
ஏழாங்கடல் பெருங்கடலா அடி ஒன்றாம் கடல் ஓர் கடல், கருப்பு கடல், மோர்க்கடல், தயிர் கடல், பால் கடல், நல்ல தண்ணி, இத்தனையும் சூழ்ந்திருக்கு ஏழாம் கடல் பெருங்கடல் என்று சொல்வார்கள்.
இரண்டாவது கடல், மூன்றாவது கடல், நாலாவது கடல், ஐந்தாம் கடல், ஆறாவது கடல், ஏழாவது கடல். அந்த ஏழு கடலுக்கு அந்த புறத்திலே இருட்டு நாட்டிலே சுவர்ண பூமியிலே பளிங்குமலை பக்கத்திலே ஆலமரத்து அடியிலே ஆழிச்சுனை அருகிலே
இருட்டு நாடானது இருக்கிறது. சொர்ண பூமி, பளிங்கு மலை, ஆலமர, ஆழிச்சுனை, ஐந்து தலை நாகமானது ஒரு சில முட்டையிட்டு அடைகாத்து வருகிறதா?
இதை யாரம்மா கண்டெடுக்கின்றார்?
இந்த குள்ளமுனிவன் குருமுனிவன் கண்டெடுத்தார். நினைக்கின்றார், இந்த பாம்பு முட்டைகளை அப்படியே விட்டால் உலகத்தில் எங்கு பார்த்தாலும் பாம்பாக ஆகிவிடும்.
அம்மா.
ஆகையினால் அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரித்தார்.
சரி, ஓம் நமச்சிவாய் என்று சொல்லக்கூடிய பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்தார்.
அதுல ஏழு கன்னிமார்கள் வந்து பிறந்தார்கள்.
யார் யாரெல்லாம்?
நீலி நீலி என்றருதி, நீலி நீலி என்றருதி, நீலி நீலி என்றருதி, என்றருதி,
அம்மா என்றருதி
நீலகண்டி என்றருதி, என்றருதி, நீலகண்டி என்றருதி, என்றருதி,
நீலி நீலி என்றோருதி, நீலி நீலி என்றோருதி, நீலி நீலி என்றோருதி,
அம்மா என்றருதி,
நீலகண்டி என்றோருதி, அம்மா நீலகண்டி என்றோருதி, என்றருதி.
காளி காளி என்றருதி, காளாஸ்திரி என்றொரு, காளி காளி என்றருதி, காளாஸ்திரி என்று செல்வி என்னோ செல்வி என்னோ செல்வி என்னோ மங்கையர்கள் தான் பிறந்தார் பிறந்தார், மங்கையர்கள் தான் பிறந்தார் பிறந்தார். கொடு.
அப்படி
நீலி நீலகண்டி காளி காளாஸ்திரி வல்வி செல்வி மங்கை என்று ஏழு பெண்களுக்கும் திருநாம பேர் வைத்தார்.
சரி
இந்த முனிவரானவள் பெண்கள் கூட்டத்தில் நாம் இருக்கக்கூடாது என்று அவர் மறைந்துட்டார்.
சரிதாப்பா.
இந்த ஏழு பெண்களில நான்கு பெண்கள் இந்த பூலோக வாழ்க்கையை வேண்டாம் என்று போயிட்டார்.
சரி. மீதி மூன்று பெண்கள் என்ன நினைக்கிறாங்க?
இந்த பூலோகத்திலே ஆண்கள் இல்லாமல் குழந்தை பெற வேண்டும் என்று ஆண்டவன் சிவபெருமான் நினைத்து தவம் இருந்தார்.
ஆமா. சரி.
அப்படி சிவபெருமானை நினைக்கக்கூடிய வேளையில் சிவபெருமான் அந்த பெண்களுக்கு பிள்ளை வரம் கொடுக்கவில்லை.
உடனே பக்கத்துல இருந்த பார்வதி என்ன சொல்றா?
ஆண்டவா, இந்த பெண்களுக்கு நீங்கள் சென்ற பிள்ளை வரம் ஏன் கொடுக்கவில்லை?
என்னம்மா, அது ஆடவர் முகத்தில் முழிக்காம ஆண் குழந்தை பெற்றெடுக்க வேண்டும்னு இருக்கிறாங்க.
ஆமா,
அவங்களுக்கு நான் குழந்தை பாக்கியம் கொடுத்தேன்னு சொன்னா ஒருத்தியும் கல்யாணம் வேண்டான்னு இருந்துருவான்.
அடி
அதனால தான் நம்மளால முடியாத காரியம். அந்த பெண்களை சக்தி முனிவன் அவரை நோக்கி தவம் இருக்க சொல்லி சக்தி முனிவர் வருவார், சங்கதி வாக்கி கொடுப்பார்.
அப்படியே இதை வருகிறேன் என்று அம்மையுமை பார்வதா தேவியானவள் அப்படியே அந்த கைலாச மலை விட்டு பூலோகம் வந்தாள்.
சரி அக்கா,
அம்மா பெண்களே, சிவனை நினைத்து நீங்கள் தவம் இருந்தால் உங்களுக்கு பிள்ளை வரம் கிடைக்காது.
எத்தனை பேருக்கா கொடுத்திருக்காரு, எங்களுக்கு தர மாட்டாரா?
ஆனால் உங்களுக்கு பிள்ளை வரம் தருவதற்காக சக்தி மாமுனிவன் இருக்கின்ற.
சரி, முனிவரா, அவர் ரொம்ப வயசாயிருக்கு போலுங்க.
ஆமா, அவரை நினைத்து நீங்கள் தவம் இருந்து பாருங்கள், உங்களுக்கு பிள்ளை வரம் கிடைக்கும்.
அப்படி ஆகட்டும் என்று மூன்று பெண்களும் சக்தி முனிவரை நோக்கி தான் இருந்தார்கள்.
முனிவனானவள் பெண்களுடைய தவத்தை வச்சு அவர்களுக்கு காட்சி கொடுத்தார்.
பெண்களே, என்னை நினைத்து தவம் இருந்த காரணம்
ஆமா, என்ன அம்மா, எங்களுக்கு ஒரு பிள்ளை வரம் வேண்டும்.
என்ன?
பிள்ளை வர வேணும். இப்ப நான் பயங்கரமா வயிற்று பசியில இருக்கிறேன்.
ஆமா,
என் வயிற்று பசியை முதல்ல போக்குங்க, உங்க பிள்ளை பசியை ரெண்டாவது போக்குறேன்.
உடனே அந்த பெண்கள் மூன்று பேரும் முனிவருக்கு சாதமான படைக்க வேண்டும் என்று என்ன செய்கிறார் என்றால், நிலம் மதி தான் மெழுகி நின்ற மதி தான் படைத்தான்.
சரி, என்னம்மா?
பசி தீரை கழித்து விட்டு பாவினையால் ஏது செய்தார்? மனங்கடை மோகம் மாதான வந்து வேள்வி ஒன்று மூட்டு
தான மோகமாய்த்தான
தான வந்து.
ஒன்று
இந்த பெண்கள் மூன்று பேரும் அந்த உடனே என்ன செய்கிறார் பாருங்கள்.
என்னம்மா?
முனிவருக்கு அழகாகவே காட்டில் உள்ள காய் கனிகள் எல்லாம் பறித்து வந்து முனிவருக்கு சாதம் படைத்து கொடுத்தார்கள்.
சரி.
நல்லா சாப்பிட்டாரு.
ஆமா,
சாப்பிட்டுட்டு சொல்லியாரு பெண்களை பார்த்து, அம்மா இங்க
என்ன
ஆ, என்ன?
வாருங்க, சுனையில சென்று நீராடி விட்டு மருந்துகள் அணிந்து ஆளுக்கு ஒரு பூ வச்சுட்டு வாருங்க போங்க.
இதை வருகிறேன் என்று அந்த மூன்று பெண்களும் சிறையில் இறங்கினான், நீராடினா, மருத்துவில் அணிந்த
சரி.
சரி,
ஆணுக்கு ஒரு பூக்களை பறித்து தலையில சூடினார்.
ஒரு பெண்ணானவன் நீலம் போய் சூடினாள், மற்றொரு பெண்ணால் குமரன் போய் சூடினாள், இன்னொரு பெண் அவன் ஆதித்த மலரி சூடினாள்.
அப்படி
சரி.
இந்த பூக்களை சூடிவிட்டு
இப்படி இங்க இருக்கக்கூடிய நேரத்தில் சாப்பிட்டு அவர் சும்மா இருக்கல.
அந்த முனிவனானவள் வேலி ஒன்று மூட்டுகிற வேள்விலே மூன்று பரலான வந்து கிடைத்தது.
அடே அப்பா, சரிதான்.
மூன்று பரலே எடுத்தந்த செய்தி முனிவன்
அந்த முனிவன்
மெய்குழல் மாதந்த அரைக்கு மகையில் கொடுத்தார்.
மூன்று பரலை எடுத்தந்த சக்தி முனிவன்
முனிவன்
மைகுழல் மாறந்த அரைக்கிமார் முன்பிலே வந்தார்.
7 10 மாததான் சுமந்தே வெற்றிடாமல்
பெற்றிடாமல்
எங்கெங்கே வெட்டி இடையிச்சியகள் வெட்டி நிறைவக்க.
அப்படி
போடு போடு.
மாப்பிள்ளை இல்லாத மக்களை இந்த வரலை
இந்த வரலை
வாங்குகிறேன் மங்கையமார் வயிறு கொடுத்தார்.
மாப்பிள்ளை இல்லாத மக்களை இந்த வரலை
இந்த வரலை
வாங்குவீர் என்றெந்த அரக்கிமார் வயிறு கொடுத்தார்.
கும்பிட்டு மோவிரதான் விரதமாக வாங்கி
அதை வாங்கி
பிள்ளைக்கு நீலக்கு குமுத சூரிய காந்தோ.
அம்மா
இப்படி பூக்களை சூடிய வரலை விழுங்கே
அவள் விழுங்க
ஏங்கிளி மார்களில் ஏகிய குழந்தையை பெற்றார்.
போடி.
இந்த பெண்கள் மூன்று பேரும் கையிலே அழகாகவே அந்த பரலை கொடுத்தார்.
சரி. அம்மா.
பரலை வாங்கினார்கள்.
சரி.
மூன்று பெண்களும் அப்படியே பரலை சாப்பிட்டாள்.
ஐயோ.
ரிஷிகர் ராத்தங்காது என்பதற்கு நன்கு ஆளுக்கு ஒரு ஆண் குழந்தையை பெற்றார்கள்.
ஆ அடே அப்பா.
பார்த்தார் இந்த மூன்று பெண்களா, அடியாக்கா, ஆம்பளை பிள்ளை பிறந்தால் நம்முடைய கற்பானது அழிந்து போய்விடும் அல்லவா?
என்னம்மா? என்னடி? ஆ ஆ கண்டிப்பா. ஏற்கனவே
ஆகினாலும் இந்த பிள்ளைகளுக்கு வாழ் கொடுக்க கூடாதடி.
அப்படி இந்த மூன்று குழந்தைகளும் அப்படியே குழந்தைகளை போட்டுவிட்டு அந்த மார்க்கமே சென்று விட்டார்கள்.
இந்த மூன்று குழந்தைகளும் தாய் இல்லாமல் பசியால் அழுதார்கள்.
ஆக ஐயா
வெட்ட வெளியிலே போட்டுவிட்டு பச்சிளம் குழந்தைகளை போட்டுவிட்டு சென்றார்கள் தாய்மார்கள்.
ஐயா பாவம்.
மூன்று குழந்தைகளும் அழுதார்கள்.
அப்படியே
நீல நழுத்த நடுங்குரலோசையினாலே
ஓசையாலே
இந்த புலிகள சிங்கமதான் பயந்தோடே
நீளம் அழுத நெடுங்குரல் ஓசையினாலே
ஓசைனாலே
இந்த புலிகளோ சிங்கமும் தான்
குமுதன் அழுத குரலோசிதானோ கேட்டே.
அது கேட்டு
கொல்கை மலையில கும்மடேவனமாதிருந்தே.
அப்படி
ஆதித்தன் அழுத அழுகுரல் ஓசை கேட்டே.
அது கேட்டு
ஆண்டாகையில அரணாதிரு செவி கேட்டா.
ஆதித்தன் துள்ளி அழுத சிறுகுரல் கேட்டு
ஐயா கேட்டு.
ஆண்டார் கையிலையில் அரணார் திருச்செவி கேட்டார்.
மூன்று குழந்தைகளும் பசியினால் அழுதார்கள்.
சரி,
நீலன் அழுத குரலோசியானது,
நின்ற புலிகளும் சிங்கமும் பயந்து ஓடுது.
குமுதன் அழுத குரலோசியானது.
குன்று குமரர்களை கிட்டு கிட்டு கிடுகிடா என்ற செய்து.
அழுதானே அழுதான் ஆதித்தன் துள்ளி அழுத குரலோசியானது.
ஆமா
ஆண்டார் கையிலையில் அரணா திருசெவி கேட்குமா?
ஆமா, இரக்கமா அழுதிருக்கிறான்.
உடனே பார்த்தாள் அம்மை பார்வதி, இறைவா, மூன்று குழந்தைகளை பார்த்தீர்களே, எப்படி அழுது கொண்டிருக்காயம்?
என்ன என்ன நான் என்ன செய்யதுக்கும்மா?
ஆண்டவா,
குழந்தைய கொடுக்காத கொடுக்காதன்னு சொன்னேன், நீ கேட்டியா? கொடுங்க கொடுங்கன்னா.
அம்மா, இந்த பெண்கள் எப்படி செய்வார்கள் என்று எனக்கு எங்க என்ன தெரியும்?
சரி சரி, என்ன
இறைவா, இந்த பிள்ளைகள் பசியை நாம உடனே தீர்த்தே ஆக வேண்டும்.
பார்வதி, அது உன்னால முடியாது, என்னாலே முடியாது.
ஆமா, முடியாது.
அப்ப குழந்தைக்கு பால் கொடுக்கிறது யாரு கொடுப்பா?
அதோ நந்தி வர்றாரு, அவரை அனுப்பினாலும் போதா
ஆஹா, நந்தி நல்ல அண்ணா. நந்தி, முப்புற காட்டிலே தன்ன தனியாக தாய் இல்லாமல் பசியோடு அழுது கொண்டிருக்கிறது மூன்று குழந்தைகள்.
என்ன? சரி,
சரி, நீ சென்று அந்த குழந்தைகளுக்கு பால் கொடுத்து பசியை அமர்த்தி விட்டு வா.
இதோ வருகிறேன். அந்த நந்தியானவர் பால் கொடுத்து குழந்தைகள் பசியை அமர்த்த வேண்டும் என்று எப்படி யார் அழைக்கிறார் வாருங்கள்.
ஆமாம், யார் அழைக்கின்றார்?
சிறப்பி சிந்தாமணியே சிறப்பி சிந்தாமணியே சொல்லுகின்ற தெய்வ பசி.
சுரபி சிந்தாமணி எனவே, சுரபி சிந்தாமணி எனவே, சொல்லுகின்ற தெய்வ பசி.
யா ஒரு தன வீட்டொரு தேனதில், ஒரு தன வீட்டொரு தேனதில் ஒரு கோட்டே பால் சுரக்கும்.
அருள் நீல, அருள் நீல, அருள் நீலனானவர்க்கு, அருள் நீலனானவர்க்கு அறவயறு நிறமுதல்
அப்படி போடு. அருணீலனானவர்க்கு, அருணீலனானவர்க்கு இளையவில்லை கடமையது.
உணர்கிறது அழிகிறது, உணர்கிறது அழிகிறது, ஒரு நாளும் தீராது.
போடு, போடு.
இந்த குழந்தைகள், மூன்று குழந்தைகளுக்கும் இந்த நந்தியானவள் தேவலோக பசு வரவழைத்து பால் கொடுக்கிறார்.
ஆமா.
ஒரு தனம் விட்டு ஒரு தனத்தில அந்த குழந்தைகளுக்கு பால் கொடுக்கிறது இந்த பசுமாடு.
அடே அப்பா.
தனம் விட்டு ஒரு தனத்தில் ஒரு கோட்டை பால் சுரக்கும்.
அப்ப நாலு காம்புல நாலு கோட்டை பால் சுரக்குது.
அடே.
இந்த மூணு குழந்தைகளுக்கு கொடுக்கிறாரு.
கொடுக்கிறாரு.
ஆனாலும் பசியினால துடி துடித்து அழுது.
அழுது கொண்டே இருக்கிறது. உடனே பார்த்தார் முனிவனானவன். என்ன இருந்தாலும் இந்த குழந்தைகளுக்கு பசி தீராது.
ஆமா.
தாய்மார்கள் வந்து பால் கொடுத்தால் மட்டும்தான் குழந்தைகள் பசி தீரும்.
ஆமா, ஆமா.
என்று நினைத்தார் இந்த முனிவனானவன்.
சரி, சரி.
மூன்று பெண்களை வரவழைத்தார்.
ஆஹா.
பெண்களே, இந்த குழந்தைகளுக்கு வந்து பால் கொடுங்க.
ஆமா. ஐயா, இந்த குழந்தைகளுக்கு பால் கொடுத்தா எங்களுடைய கற்பு அழிஞ்சிரும் ஐயா.
என்னம்மா?
என்ன?
பெற்ற குழந்தைகளுக்கெல்லாம் பால் கொடுத்தால் கற்பு அழியும் என்று யார் சொன்னா?
நாங்க எப்படி பிள்ளை வாங்குறது உங்களுக்கு தெரியுமா? ஆம்பளைங்க முகத்துல முழிக்காம பிள்ளைய வாங்கணும்.
இத பாரு, எப்படி அழுது கொண்டு இருக்கிறது பாத்தியா?
எங்களுக்கு இரக்கமா தான் இருக்கு. என்ன செய்யுது?
அம்மா, இருள் காலமாக இருந்தால் குழந்தைகளுக்கு பால் கொடுப்பீர்களா?
எங்களுடைய முகம் பிள்ளைகளுக்கு தெரியாம இருந்தா போதும்.
அடே.
நாங்க பால் கொடுக்க ரெடி.
இந்த முனிவனானவள் 7 வருடம் முப்புற காடு மட்டும் இருட்டா போக கடவுது என்று சாபத்தை கொடுத்துட்டார்.
அடே அப்பா, முப்புற காடு 7 வருஷம் இருட்டாக இருக்குது.
பெண்களும் குழந்தைகள் எடுத்தார்கள். பிள்ளைகளை எடுத்து இந்த பெண்கள் குழந்தைகளுக்கு பால் கொடுத்தார்கள்.
அடே அப்பா.
பால் கொடுக்க கொடுக்க
பிள்ளை வளருது.
வளர்ந்து வருகிறது. 7 வருடமும் அப்படியே முடிந்தது.
தாய்ப்பால் அவ்வளவு.